வணக்கம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் பென்ஷன் திட்டம் சட்டம் புதிய மாற்றம் குட் நியூஸ் சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த புதிய பென்ஷன் சட்டம் விதி மாற்றம் வந்து யாருக்கு வந்து பொருந்தும், யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடும்ப ஓய்வூதியம் என்பது அரசு ஊழியர் ஒருவர் பணியின் போது இறந்துவிட்டால் அவரது குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத் தொகை. இது அரசு ஊழியர்களுடைய குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். மேலும் அனைத்து இந்திய சேவைகள் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு விதி இருபத்தி இரண்டின் படி அரசு பணியில் உள்ள ஒரு பெண் ஊழியர் அல்லது பென்ஷனர் இறக்கும் பட்சத்தில் உயிருடன் இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை துணைக்கு ஃபேமிலி பென்ஷன் வழங்கப்படும். இந்த நிலையில் இந்த பென்ஷன் விதியில் ஏற்பட ஏற்பட்ட புதிய மாற்றம் குறித்து தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை மார்ச் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிட்ட அறிக்கையில், அரசு பணியில் உள்ள பெண் ஊழியர் அல்லது பெண் பென்ஷனர் விவாகரத்து சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருந்தாலோ அல்லது தன்னுடைய கணவருக்கு எதிராக வரதட்சணை தடுப்புச் சட்டம் அல்லது இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தாலோ தங்களது ஃபேமிலி பென்ஷனுக்கு கணவருக்கு பதிலாக தங்களுடைய குழந்தைகள் அல்லது குடும்பத்தினரை நாமினியாக அறிவிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த பென்ஷன் சட்டம் விதிமுறை மாற்றம் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.